ரெஃப்ளெக்ஷன், அதாவது எதிரொலிப்பு. கண்ணாடி பார்க்காம யாராவது இருக்க முடியுமா? நான்லாம் ஒரு நாளைக்கு எவ்வளவு டைம் கண்ணாடி பார்ப்பேன் தெரியுமா? ஸோ லைஃப்ல எல்லாருமே கண்ணாடி பார்த்திருப்போம். ஸோ கண்ணாடியில நீ உன் ஃபேஸை பாக்குறேன்னா அந்த இடத்துல ரெஃப்ளெக்ஷன், எதிரொலிப்புங்கிற ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. ரொம்ப சிம்பிள்பா. ஒரு கண்ணாடி, அந்த கண்ணாடி மேல எனக்கு ஒரு ஒளியானது பட்டு அந்த கண்ணாடியில இருந்தே எனக்கு திரும்பி போச்சுன்னா அதுதான் ரெஃப்ளெக்ஷன், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம புக்ல ஊடகம் ஊடகம்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஊடகம்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது, அதாவது மீடியம் ஒண்ணுமே கிடையாது, அந்த கண்ணாடி தான். அந்த கண்ணாடியை வந்துட்டு பார்ஷியலா சில்வர்ல கோட் பண்ணி வச்சிருப்பாங்க. பகுதி அளவுக்கு வெள்ளியால பூசப்பட்ட ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியில இருந்து எனக்கு 90% ஆஃப் ஒளி வந்துட்டு அழகா ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு கண்ணாடியில படக்கூடிய அந்த கதிரை நான் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தோம்னா படுகதிர், ஆர் இன்னும் இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இன்சிடென்ட் ரேன்னு சொல்லுவேன். ஓகேயா? இந்த பச்சை கலர்ல கொடுத்துருக்கலையே அந்த கதிர் தான் படுகதிர் ஆர் இன்சிடென்ட் ரே. பட்டு எதிரொலிக்கக்கூடியது இந்த ரெட் கலரு, அதை வந்துட்டு நான் ரெஃப்ளெக்டட் ரே ஆர் வந்துட்டு எதிரொலிப்பு கதிர்னு படிப்போம். இது ரெண்டும், இந்த ரெண்டு கதிரோட கோண மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம்னா இது ரெண்டுக்கும் நடுவுல வரையப்பட்ட இந்த செங்குத்து கோடு ஆர் நார்மல், இதை வச்சுதான் வந்துட்டு நம்ம இதுகளோட கோண மதிப்பு, அதாவது ஆங்கிள வந்துட்டு நம்ம கண்டுபிடிப்போம். கிளியரா? ரெஃப்ளெக்ஷன்ங்கிறது எனக்கு ஒரு பரப்பு மேல ஒளியானது படுது, பட்டு அதே பரப்பு வழியா திரும்ப போகுது, அதுதான் ரெஃப்ளெக்ஷன். இதுல ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான்ப்பா. ஒண்ணு என்னன்னு பார்த்தோம்னா எனக்கு incident ray, reflected ray, normal, இது மூணும் ஒரே மீடியத்துல இருக்கணும். அதாவது படுகதிர், எதிரொலிப்பு கதிர், செங்குத்து கோடு, இது மூணும் எனக்கு ஒரே தளத்துல இருக்கணும். ரெண்டாவது படுகதிரோட கோண மதிப்பும் எனக்கு இந்த விலகு கதிரோட கோண மதிப்பும் எப்படி இருக்கணும்னு பார்த்தோம்னா ஈக்குவலா இருக்கும். அதாவது எனக்கு இன்சிடென்ட் ரேயோட ஆங்கிளும் ரெஃப்ளெக்டட் ரேயோட ஆங்கிளும் எப்படி இருக்கணும்னு பார்த்தோம்னா ஈக்குவலா இருக்கணும். சோ இதை ரெண்டையும் வச்சு நமக்கு ரெண்டு விதமா வந்துட்டு ரெஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க. ஒழுங்கான எதிரொலிப்பு, ஸ்பெக்யூலியர் ரெஃப்ளெக்ஷன் சொல்லுவோம். இது எங்க நடக்கும்னு பார்த்தோம்னா ஒரு மீடியம் வந்துட்டு மேடு பள்ளமா இல்லாம சீரா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு இந்த ஒழுங்கான எதிரொலிப்பு நடக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி ரொம்ப ஃபைனா இருக்கும். ஸோ அது அந்த இடத்துல வந்துட்டு என் முகம் அப்படியே தெரியும் இல்லையா, அது வந்துட்டு ஒழுங்கான எதிரொலிப்பு. டிஃப்யூஸ் ரெஃப்ளெக்ஷன்ங்கிறது வந்துட்டு ஒழுங்கற்ற எதிரொலிப்புன்னு சொல்லுவோம். இது வந்துட்டு பரப்பு ஒழுங்கா இல்லாம கரடு முரடா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நடக்கும். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நிலா. நிலாவானது டே டைம்ல சூரியனோட வெளிச்சத்தெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு நைட்ல வந்துட்டு பிரைட்டா வெளில வரும். ஆக்சுவலா நிலாங்கிறது கரடு முரடான ஒரு ஏரியா. ஸோ டிஃப்யூஸ் ரெஃப்ளெக்ஷனுக்கு வந்து, அதாவது ஒழுங்கற்ற எதிரொலிப்புக்கு நமக்கு நிலா வந்துட்டு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பா. ஓகே, அவ்வளவுதான், ரெஃப்ளெக்ஷன் முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம ரெஃப்ராக்ஷன் பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா நீங்க நம்மளோட அறிவு லேபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எஜுகேஷனல் வீடியோஸ் வந்துட்டு டெய்லி வரும். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா நீங்க நம்மளோட அறிவு லேபை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.